ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது எல்லா வாரமும் நம்ம ஞாயிற்றுக்கிழமை போய் தோட்டத்தில் உள்ள வீடியோக்கள் எடுத்து போடுறது வழக்கம். ஆனால் இந்த வாரம் நம்ம போகலை. என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வாரம் கொஞ்சம் வேலை இருந்ததுனால போகலை. அதுலேயும் இல்லாமல் நண்பர் ஒருவருக்கு வந்து 55வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக வான்கோழி வாங்கி பிரியாணி போட்டோம் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து. என்னால் வந்து கலந்துக்கிட முடியல. என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு தூத்துக்குடியில் ஒரு கல்யாண வீடு இருந்தது. அதனால் நான் அங்கே போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. இருந்தாலும் நம்ம நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த 55வது பிறந்த நாளை எல்லோரும் சேர்ந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அதில் உள்ள வீடியோ வந்து எனக்கு எடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. யார் குக் பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம மேலமூலத்தை சேர்ந்த சிந்தாப்ஸ்னு சொல்லுவாங்க, சிந்தா மதார். இவர் தான் வந்து வான்கோழி பிரியாணி வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. யாருக்கு பிறந்த நாள்னு கேட்பீங்க நீங்கள். நான் கிண்டுறதை பற்றிலாம், இவர் பேர் தான் சிந்தா. ஆமாம், சிந்தா மதார் வேறு, இவர் பேர் சிந்தா. இவருக்கு தான் வந்து 55வது பிறந்த நாளை வந்து நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து வான்கோழி பிரியாணி போட்டு கொண்டாடணும். நான் சோப்பு கலர் டிஷர்ட் பக்கத்தில் நிற்கிறாப்புல. இவர் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல். இவர் பேர் வந்து ரியாஸ் முகமது. இவர் வந்து எல்லா பிரியாணிலையும் உள்ள அந்த பிரியாணியில் உள்ள சாமான் எல்லாம் கரெக்டாக போடுறாங்களா, ஏதாவது இது மிஸ் ஆச்சான்னு பார்த்து கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஆமாம், நான் வந்து கிண்டிக்கிட்டு இருக்கார் பற்றியெல்லாம். இவர் பேர் தான் வந்து சிந்தா. இவருக்கு தான் வந்து 55வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து வான்கோழி பிரியாணி போட்டு இது பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. நான் இப்போ நக்கி பார்த்து அவர் டேஸ்ட்டை சொல்லிடுவார், பிரியாணி எப்படி வந்திருக்கு என்ன ஏதுங்கிறத சொல்லிட்டாரு. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. இந்த தண்ணி ஊற்றுறது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம மேலே மூலத்தை சேர்ந்த சிந்தாப்ஸ்ன்னு சொல்கிற சிந்தா மதார் அவர்கள். இவர் தான் மாஸ்டர். வான்கோழி பிரியாணி, அதாவது நிறைய பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, ப்ரான் பிரியாணிலாம் சாப்பிட்ருப்பீங்க. வான்கோழி பிரியாணி கொஞ்சம் ரேராக தான் சாப்பிட்ருப்பீங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சலாவுதி அப்பா. இவர் வந்து கச்சம்பர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதாவது தயிர் பச்சடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. மற்றபடி பிரியாணி வேலைகள்லாம் சிறப்பாக முடிஞ்சது. ரியாஸ் வந்து மூடிட்டாப்பில். பக்கத்தில் வந்து யூனுஸ் பாய் வந்து கையில் உப்பு வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து உப்பு மாஸ்டர். ஆமாம், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடியாகி தம்மெல்லாம் உடச்சிட்டாங்க. பிரியாணி நல்ல கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. ஃபைனல் டச்சில் யார் வந்தான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏர்வாடியை சார்ந்த, அதாவது நீங்கள் வந்து ஜப்பார் பாய் பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் வேர்ல்டு ஃபேமஸ்ஸு. இது வந்து ஜப்பான் பாய், எங்கள் ஏர்வாடி ஃபேமஸ் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், அதாவது ரோட்டில் வந்து கடை வச்சுருக்கிறாங்க லக்கி ரெஸ்டாரண்ட்னு சொல்லி. பெரிய மாஸ்டர் பார்த்துக்கிடுங்க, நல்ல ஒரு செஃப்பு. அதாவது பெரிய பெரிய கல்யாண வீடுகள்லாம் போயிட்டு கல்யாண வீடு, காது குத்து, இந்த மாதிரி நல்ல சுப சுப முகூர்த்த காரியங்கள்லாம் போய் வந்து பிரியாணி, நெய் சோறு எல்லாம் பட்டையை கிளப்புவார். இவருடைய ஃபோன் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. 7845608482. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து தேவையான பிரியாணிகளை சின்ன குவான்டிட்டிலேருந்து பெரிய குவான்டிட்டி வேறு லெவலில் பண்ணி கொடுப்பாப்புல. ஆமாம், பிரியாணி வேலைகள் நல்லபடியாக முடிஞ்சுது. வான்கோழி பிரியாணி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா டேஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களை கூப்பிட முடியாது, ஏன்னா நீங்கள் வர முடியாது. ஞாயிற்றுக்கிழமை வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வாரம் வந்து அடுத்த வாரம் எங்கேன்னு தெரியல, வீடியோ போடுற மக்களே. நன்றி.